வணக்கம். ஜி தமிழ் செய்திகள் வாசிப்பது உங்கள் கோமலா. கோழிப்பாக்கம் ஊராட்சியில் கிராம சபை கூட்டம் மாவட்ட ஆட்சியர் பங்கேற்பு. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அடுத்த கோழிப்பாக்கம் பஞ்சாயத்தில் சிறப்பு கிராம சபை கூட்டம் ஊராட்சி மன்ற தலைவர் கார்த்தி தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா, சோளிங்கர் எம்எல்ஏ முனிரத்தினம், ஒன்றிய குழு பெருந்தலைவர் கலைக்குமார், மாவட்ட திட்ட இயக்குநர் ஜெயசுதா, ஆர்டிஓ ராஜராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு மரக்கன்றுகள் நட்டு கிராம சபையில் பஞ்சாயத்துக்கு தேவையான பொது பிரச்சனைகளையும் பொதுமக்களிடம் கேட்டறிந்தார். இதில் பொதுமக்கள் போலிப்பாக்கம் பஞ்சாயத்திற்கு மருத்துவமனை, மேல்நிலைப்பள்ளி, கால்நடை மருத்துவம், சமுதாய கூடம், பேருந்து வசதி, விளையாட்டு திடல், பிள்ளையார்குப்பம் கிராமத்தில் சுடுகாடு, கிராமத்திற்கு தேவையான வசதிகளை இந்த கூட்டத்தில் தீர்மானமாக வைக்கப்பட்டது. பொதுமக்கள் கொடுத்த அனைத்து மனுக்கள் மீதும் உடனடியாக தீர்வு காணப்படும் என மாவட்ட ஆட்சியர் கூறினார். விவசாயத்துறை, தோட்டக்கலைத்துறை, மருத்துவத்துறை, கால்நடைத்துறை, வருவாய்த்துறை உள்ளிட்ட இருபத்தி எட்டு துறைகள் கலந்து கொண்டு மனுக்களை பெற்றனர்.
தான் எங்களுக்கு சரியான ரீசன் வரல. பேங்க்ல போய் சொல்றோம் அப்படின்றப்ப.
பண்ணுவேன். ஸோ அதே மாதிரி இந்த ஹைவேஸ் அயன் தாங்கல ஒரு அயன் தாங்கல்ல வந்து ரோடு சொன்னீங்க. அது ஆல்ரெடி வந்து நான் மெசேஜ் போட்டுட்டேன். அந்த ஸ்டேட் ஹைவேஸ்ல வந்து அந்த ஹைவேஸ் இது ஊராட்சி இருந்தா இன்னைக்கே போட்டிருக்கல. ஹைவேஸ் இருக்கிறதுனால அவருக்கு நான் சொல்லி நான் வந்து பார்த்துடுறேன். ஸோ அதே மாதிரி ரேஷன் கார்டு திறந்து வச்ச ரேஷன் கார்டு வந்து க்ளோஸ் ஆயிருக்கு நான் சொன்னாங்க. நான் வந்து நூறு மேல் நூறு கார்டு மேல இருக்கேன்.